ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவுல நம்ம பேச போற தலைப்பு கம்பெனி ரிசல்ட்ஸை ஒரு முதலீட்டாளன் எப்படி அணுக வேண்டும். நேற்று TCS results வந்தது, நிறைய எக்ஸைட்மெண்ட் இருந்தது. மார்க்கெட்டுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தது. ரிசல்ட் சந்தையினுடைய எதிர்பார்ப்பை மீட் பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸீட்டும் பண்ணிட்டுன்னு சொல்லலாம் மார்ஜினலா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு முதலீட்டாளன் ஒரு கம்பெனி ரிசல்ட்டை எப்படி அணுக வேண்டும், இதைத்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். முதல்ல ரிசல்ட் வரப்போறது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு முதலீட்டாளனுக்கும் ஒரு ரிசல்ட் கேலண்டர் இருக்கணும். ஸோ அடுத்த ஒரு வாரத்துல என்னென்ன கம்பெனிஸோட ரிசல்ட் வரப்போறதுங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியணும். ஸோ உதாரணத்துக்கு இன்னைக்கு என்ன ரிசல்ட் வருது, நாளைக்கு என்ன வரும், மறுநாள் என்ன வரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் என்னென்ன கம்பெனியோட ரிசல்ட் வரப்போறதுங்கிறத நீங்க நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ ஒரு கேலண்டர் ஃபார்ம் ஆயிடும். இந்த கேலண்டர் ஃபார்ம் ஆனதுக்கு அடுத்தது இந்த கம்பெனியோட ரிசல்ட்டை பத்தி சந்தை என்ன எதிர்பார்க்கிறது அப்படின்ற ஒரு புரிதலையும் நீங்க வளர்த்துக்கணும். இது முதல்ல கஷ்டமா தெரியலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது கஷ்டமே இல்லை. நீங்க ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஏர்னிங்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு போட்டு நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேப்பர்லயோ அல்லது சேனல்லையோ என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா கிடைக்கும். ஸோ அனலிஸ்டினுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறது உங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கு முந்தின நாளே தெரிஞ்சிடும். அதை நீங்க இந்த கம்பெனி போன வருஷம் பண்ண பர்ஃபார்மன்ஸோட முன்னாடியே கம்பேர் பண்ணி ரிசல்ட்டுக்கு உங்களை தயார்படுத்திக்கலாம். போன வருஷத்தோட கம்பேர் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அனலிஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனை போன காலாண்டோடையோ அல்லது முழு ஆண்டோடையோ நீங்க கம்பேர் பண்றதும் ஒரு வாய்ப்பு. அதையும் நீங்க செஞ்சு ரெடியா வச்சுக்கலாம். உங்க நோட்ஸை நீங்க ரிசல்ட்டுக்கு முன்னாடியே எழுதி ரெடியா வச்சுக்கணும். அடுத்தது ரிசல்ட். ரிசல்ட் வந்த உடனேயே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் வந்து ஒரு வாரம் கழிச்சு பார்ப்பாங்க. அது அவசியம் இல்லை. ஒரு ஆர்வமுள்ள முதலீட்டாளன் ரிசல்ட் வந்த உடனே அதை பார்க்கறதுங்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். எப்படி காலையில நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களோ அதே மாதிரி ரிசல்ட்டை பார்க்கறதுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டா நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அந்த ரிசல்ட்டை பார்க்கிற பார்வை ஒரு அனலிட்டிக்கல் அப்ரோச்சா தான் இருக்கணும். அதை புரிஞ்சுக்கொள்ளணும்ன்ற ஒரு நோக்கம் தான் இருக்கணுமே ஒழிய இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு உடனே நான் என்ன முதலீட்டு ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு வேகமும் அவசர கோலமும் இருக்கக்கூடாது. ஸோ ரிசல்ட்டை ரிசல்ட்டா மட்டும்தான் பார்க்கணும். முதலீட்டு வாய்ப்பாக்க உடனடியாக பார்க்க வேண்டிய அவசியம் பொதுவாக இல்லை. ஸோ இப்போ TCS ரிசல்ட்ஸை பார்த்துட்டு காலையில ஷேரை வாங்கினவங்க ஈவினிங்கே ஒரு 5% மைனஸ்ல போயிருப்பாங்க. இது நிச்சயமா தவிர்க்கக்கூடிய ஒரு போக்கு. ரிசல்ட்டை பார்த்தீங்களா, புரிஞ்சுக்கிட்டீங்களா, உங்க மனசுல என்ன தோணுச்சு, ஓகே ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷனை விட பெட்டரா இருக்கு, அல்லது எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணுது, அல்லது எக்ஸ்பெக்டேஷனுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு, இந்த ஒரு புரிதலை நீங்க தெளிவுபடுத்திக்கிங்க. தெளிவுபடுத்திட்டு நீங்க எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்போட இதை மேட்ச் பண்ணிக்கங்க. கரெக்டா ஒரு நோட்ஸ் எழுதுங்க. அட்லீஸ்ட் ஒரு 100 வார்த்தையாவது நான் இதை எதிர்பார்த்தேன், மார்க்கெட் இதை எதிர்பார்த்துச்சு, இதை மீறி கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படிங்கறத எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்ல உள்ள அனலிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பாருங்க. அடுத்த நாள் பேப்பர்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பாருங்க.
அந்த பார்வைகள் உங்க பார்வையோடு சேருதா அல்லது வேறுபடுதான்னு பாருங்க. தப்பு இல்லை, எல்லாரோட ஒப்பீனியனும் ஒரே கோணத்துல ஒரே இடத்துல வந்து நிக்காது, ஒரே புள்ளியில வந்து நிக்க முடியாது. சில நேரங்கள்ல உங்க ஒப்பீனியன் மார்க்கெட் ஒப்பீனியனோட பெட்டரா கூட இருக்கலாம். அது பெட்டரா இல்லையாங்கிறத காலம் தான் பதில் சொல்லணும். ஆனால் வேறுபடுகிறதா இல்லையான்றத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அதை நீங்க தெளிவாக நோட்டும் பண்ணணும். நான் மார்க்கெட் கிட்ட இருந்து இந்த விஷயத்துல இப்படி வேறுபடுறேன் அப்படின்னு ஒரு டைரியில எழுதி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸசைஸ ஒரு 100-200 கம்பெனிக்கு ஒவ்வொரு காலாண்டுலையும் ஆண்டு இறுதியிலையும் நீங்க பண்ணீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 5 ரிசல்ட் நீங்க கம்பேர் பண்ணுவீங்க. 4 காலாண்டு, ஒரு முழு ஆண்டு. இதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரிசல்ட்னா அதை எப்படி அணுகணும், என்ன எதிர்பார்க்கணும், நம்ம எதிர்பார்ப்பு மீட் ஆகுதா இல்லையாங்கிறத எப்படி உணரணும், அந்த உணர்வை நம்ம எப்படி முன்னே எடுத்து செல்லணும், முக்கியமாக இது எல்லாத்தையும் எப்படி நிதானமா செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதலை நீங்க வளர்த்துக்கணும். அதுக்கு இந்த ரிசல்ட் சீசன் ஒரு மிக முக்கியமான பயிற்சி காலம். இப்ப நான் ஒரு முதலீட்டாளனாக என்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு ரிசல்ட் சீசனும் எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. நான் முதலீட்டாளனாக வந்த காலத்துல 2 முறை தான் ரிசல்ட் வரும். ஒரு ஹாஃப் இயர்லி, ஒரு ஃபுல் இயர், 2 தான் வரும். காலாண்டெல்லாம் கிடையாது. சோ அந்த வாய்ப்பு ஆக்சுவலா குறைவாக இருந்து, வேற இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு முதலீட்டாளருக்கு ஒரு வருஷத்துக்கு 4 முறை வருகிறது. இது தவிர நிறைய மேனேஜ்மெண்ட் இன்டராக்ஷன்ஸ், நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. சோ நம்மை வளர்த்து கொள்வதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் நிறைய வாய்ப்புகளை ஒரு முதலீட்டாளருக்கு கொடுக்கிறது. ரிசல்ட் சீசன் இப்பொழுது நடக்கிறது. இந்த சீசனை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களுடைய பார்வைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், அந்த பார்வைகளை திருத்திக் கொள்ளுங்கள், அந்த பார்வைகளை சரிவர அமைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஷார்பன் பண்ணிக்கங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பாக்குற விதமே மாறிடும். வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஷேர் ஐடியா, ஒரு பேர், ஒரு விலைன்றது போய் மதிப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நீங்க ஆங்கர் ஆயிடுறீங்க. அதுல ஆழமா பதிய வைக்கிறீங்க உங்களை. அந்த மதிப்பு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா உங்களுடைய முதலீட்டு ஜேர்னியில நீங்க முதல் மைல்கல்ல நீங்க கடக்கிறீங்க. சோ இந்த ரிசல்ட் சீசன் நம்மை நாமே பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும் நம்மை வளர்த்துக் கொள்வதற்கும் ஒரு மிக முக்கிய வாய்ப்பு. நேற்று தான் துவங்கி இருக்கிறது. இன்னும் ஒரு 45 நாளைக்கு நிச்சயமா இது ஓடும். இன்ஃபேக்ட் 60 நாள் கூட ஓடலாம். இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு கம்பெனி ரிசல்ட்டையும் எப்படி அணுகுவது, அது எப்படி வருது, அதை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி இன்டர்பிரேட் பண்றது, மார்க்கெட் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுது, அதிலிருந்து நாம் எப்படி மாறுபடுகிறோம், இது எல்லாத்தையும் பார்த்து இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதலீட்டு ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பயணத்தில் தொடர்ந்து எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.